tamil திரைப்பட உலகத்தை கெடுத்து குட்டியச்சவர் ஆக்கியதே இந்த தயாரிப்பாளர்கள் தான். நீங்கள் லைக்கா சுபாஸ்கரன் உலகம் முழுக்க தேடப்படுகிற குற்றவாளி. இந்த சுபாஸ்கரனை போல எத்தனை படம் தயாரிப்பாளர் பல ஆயிரம் கோடி திருட முடியும்? எல்லா நடிகர்களுடைய பிறந்த நாளுக்கு லண்டனுக்கு பென்ஸ் கார், ஸ்டார் ஹோட்டலு கொடுத்துருவார். எல்லாம் போய் அங்கே சுற்றிட்டு இருப்பாங்க. ரஜினிக்கு 10 கோடி தான் சம்பளம். யார் படம் எடுக்காதுன்னா ரஜினி என்ன பண்ணுவார்? 9 கோடிக்கு வந்து நடிப்பார்.
ரஜினிக்கு தான் வந்து லைக்கா சன் பிக்சர்ஸ்னு.
இல்லை, இனி எவனும் வரமாட்டான். tamil தயாரிப்பாளர் சங்கம், tamil நடிகர் சங்கம் போய் ஆந்திராவிலிருந்து விஷால் ரெட்டியை போய் இறக்குமதி பண்ணுறாங்க. அப்போ இங்கே எவனா முதுகெலும்பு உள்ள ஒரு எவனாவது நடிகர் இருக்கானா, தயாரிப்பாளர் இருக்கானா, யாரா ஒரு ஆளா தமிழை காமிங்க, முதுகெலும்பு ஏதாவது இருக்கான்னு காமிங்க. கார்த்திக்கு 10 கோடி தான், தனுஷுக்கு 5 கோடி தான், சிவகார்த்திகேயனுக்கு 2 கோடி தான். இப்படி ஃபிக்ஸ் பண்ண உங்களால் முடியலையே. உங்க முதுகெலும்பே இல்லையே உங்கள்கிட்ட. மக்கள்கிட்ட ஏமாத்துறதா? 1500 டிக்கெட்டு ரஜினி படத்துக்கும் விஜய் படத்துக்கும் 1500 ரூபாய்க்கு ஒரு நெல் மூட்டையை விளைவிப்பதற்கு 6 மாத காலம் அவன் சேத்துக்குள்ளேயே கிடக்கணும். நீங்கள் எல்லா பயிலும் பாருங்கள், இந்த அட்லி முட்லி சட்லி பூராமல் பிறமொழி படத்திலிருந்து திருடுவது தான் அது ஒரு தொழில். மணிரத்னமே திருட்டு கதை எடுக்கிற ஆள் தான். கார்த்தியை பற்றி இப்போ நிறைய செய்தி வருது. கார்த்தி கேரக்டர் தான். ஒரு தயாரிப்பாளரையும் வாழ வச்சதாக வரலாறே இல்லை. இதை சொன்னால் நடிகர் சங்கத்துக்கு கோபம் வருது. பாலியல் உணர்ச்சிகளை பணம் பண்ணக்கூடியது தான் திரைப்படமாக மாறி போயிடுச்சு.
Cinema Square நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் சார் இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம்.
தயாரிப்பாளர் சங்க பொதுக்குழு கூட்டத்தில் 23 தீர்மானங்கள் நிறைவேற்றியிருக்காங்க சார். ரொம்ப குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா முன்னணி நடிகர் எல்லாமே இந்த ரெவென்யூ ஷேரிங் முறையில் தான் வந்து இதுக்கப்புறம் படம் நடிக்கணும், சம்பளம் பேசிஸ் நடிக்கக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அது சாத்தியமா சார் tamil சினிமாவில்?
இல்லை, அதாவது tamil திரைப்பட உலகத்தை கெடுத்து குட்டியச்சவர் ஆக்கியதே இந்த தயாரிப்பாளர்கள் தான். தயாரிப்பாளர்கள் என்பவர்கள் கள்ள சந்தை பணத்தை முதலீடு செய்கிற சினிமா தொழிலாக மாற்றியவர்களே இந்த தயாரிப்பாளர்கள் தான். நீங்கள் லைக்கா சுபாஸ்கரன் உலகம் முழுக்க தேடப்படுகிற குற்றவாளி. பிரான்ஸ் அரசாங்கத்தால் பல ஆயிரம் கோடி ரூபாய் ஏமாற்றப்பட்டு தப்பி ஓடிய ஒரு பெரிய பொருளாதார குற்றவாளி
சுபாஷ்கரன்.
லைக்கா சுபாஸ்கரன். ரஜினி வச்சு 250 கோடி ரூபாய்க்கு எப்படி இன்கம் டேக்ஸ் கட்டி குடி கொடுக்குறாரு. அப்படி எத்தனை தயாரிப்பாளர் பணம் கொடுக்க முடியும்? இந்த சுபாஸ்கரனை போல எத்தனை படம் தயாரிப்பாளர் பல ஆயிரம் கோடி திருட முடியும்? நீங்கள் பிரான்ஸ் அரசாங்கத்தில் லைக்காவினுடைய சிஇஓக்கள் 4 பேர் லைஃப் ஜெயிலில் கிடக்கிறான். அவருக்கு பேர் லைசன்ஸ் வாங்கிட்டு அந்த லைக்கா செல்போன் கம்பெனி பல ஆயிரம் கோடி ஏமாற்றப்பட்டது. பிரான்ஸுக்கு போகவே முடியாது. அதே போல் அல்ஜீரியாவுடைய தொலைத்தொடர்புத்துறை அமைச்சரோடு சேர்ந்து ஆரம்பிக்கப்பட்ட அந்த தொலைத்தொடர்பு நிறுவனம் அங்கே பல ஆயிரம் கோடி கட்டாமல் வரி பாக்கி ஒப்பந்தம் கட்டாமல் தப்பி ஓடிய நபர். அவர் எங்கே முதலீடு பண்ணுறாரு?
tamil சினிமாவில்
tamil திரைப்பட உலகத்தில். இப்போ படம் எடுக்கிறத நிறுத்திட்டார். இப்போ கடைசியாக நம்ம விஜய் பையன் ஜேசன் சஞ்சய் வச்சு படம் எடுத்தார், சிக்மா படம்.
ஜேசன் சஞ்சய் சிக்மா அப்படின்ற ஒரு படத்தினால
அதோடு முடிஞ்சு போச்சு. காரணம், இவருக்கு பாலியல் ரீதியான தன்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கு தயாரிப்பாளர். எல்லா நடிகர்களுடைய பிறந்த நாளுக்கு லண்டனுக்கு பென்ஸ்கார் ஸ்டார் ஹோட்டலு கொடுத்துருவார். எல்லாம் போய் அங்கே சுற்றிட்டு இருப்பாங்க. எங்கே? லண்டனில். இதாயா திரைப்படம், இதா திரைப்பட தொழில்.
மற்ற தயாரிப்பாளர்கள் இருக்காங்க சார்.
மற்ற தயாரிப்பாளர்களை நீங்கள் விஜயை வச்சு படம் எடுத்த குஞ்சுமோன் 50 கோடி 100 கோடி 200 கோடின்னு கொடுத்தார். குஞ்சுமோன் என்ன ஆனார்னே தெரியல.
அடுத்து ஜென்டில்மேன் 2ன்னு ஒன்று எடுத்துட்டு இருக்காரு சார்.
எங்கே இத்தனை ஆண்டுகாலம் எங்கே போனார்? ஜெயலலிதா அதிகாரத்திலிருந்து 91 96 குடிகட்டி பறந்தவர். குட் நைட் பிலிம்ஸ் சௌத்ரி எங்கே போனார்? 91 96 எங்கே? 2026 எங்கே? 26 10 36 வருஷமே ஆளை காணும்.
36
ஆஸ்கர் ரவிச்சந்திரன் என்ன ஆனாரு? இவர்களுக்கெல்லாம் 200 கோடி ரூபா சம்பளம். பெரிய மார்க்கெட்டுங்க கேரளாவில். மம்முட்டிக்கோ மோகன்லாலுக்கு 10 கோடி ரூபா தான் சம்பளம். எவ்வளவு? 10 கோடி எங்க? 200 கோடி எங்க? 20 மடங்கு அதிகம். சம்பாதிக்க முடியுதா உங்களால்?
இல்லை சார், அது நம்ம தயாரிப்பாளர் மேலே அந்த குற்றச்சாட்டு வைக்க முடியுமா சார்? அவங்க கொடுக்கறதுனால தான் வந்து ஹீரோக்கள் வாங்குறாங்க அப்படின்றத வந்து ஏற்றுக்க முடியுமா சார்?
அதுதான் காரணம். எப்பா ரஜினிக்கு 10 கோடி தான் சம்பளம். யார் படம் எடுக்க ரஜினி என்ன பண்ணுவார்? 9 கோடிக்கு வந்து நடிப்பார்.
சார் ரஜினிக்கு தான் வந்து லைக்கா சன் பிக்சர்ஸ்னு
இல்லை, இனி எவனும் வரமாட்டான். இனி எவனும் வரவே மாட்டான். சன் பிக்சர்ஸு பல ஆயிரம் கோடி தம்பியை ஏமாத்திட்டான்னு வழக்கு போட்டிருக்கான். பல ஆயிரம் கோடி. சன் பிக்சர்ஸும் லைக்கா 2 பேரை தவிர ரஜினி விஜய் அவனும் படம் எடுக்க மாட்டான்.
சார் அதே மாதிரி வந்து தயாரிப்பாளர் சங்க தலைவராக இருந்தபோது விஷால் வந்து 8 கோடி ரூபாய் முறைகேடு பண்ணிட்டாரு அப்படின்ட்டு எஸ்எஸ்சி ஒரு குற்றச்சாட்டையும் அந்த பொதுக்குழுல வச்சிருக்காரு சார். அது உண்மையா சார்?
100% உண்மை. நீங்கள் ராதாரவி சரத்குமார் தான் நடிகர் சங்க தலைவர் செயலாளர்.
நடிகர் சங்க
அதை எதிர்த்து கேட்பதற்கு ஆளே இல்லாமல் இந்த முதுகெலும்பு இல்லாத tamil தயாரிப்பாளர் சங்கம், tamil நடிகர் சங்கம் போய் ஆந்திராவிலிருந்து விஷால் ரெட்டியை போய் இறக்குமதி பண்ணுறாங்க. எங்கே?
நடிகர் சங்க எலெக்ஷன்.
நடிகர் சங்கத்துக்கு. அப்போ இங்கே எவனா முதுகெலும்பு உள்ள ஒரு எவனாவது நடிகர் இருக்கானா, தயாரிப்பாளர் இருக்கானா? யாரா ஒரு ஆளா தமிழை காமிங்க, முதுகெலும்பு ஏதாவது இருக்கான்னு காமிங்க. ஆ, சிவகுமார் பையன் சூர்யா போய் ஆந்திரா நடிகர் சங்கத்துக்கு தலைவராக முடியுமா? கேரளாவில் போய் நடிகர், நீங்கள் கேரளாவில் மலையாள படத்தினுடைய பிதா மகனே டேனியல் ஒரு தமிழன், டேனியல்னு பேர். திரைப்படத்தை உருவாக்கியவனே டேனியல் தான். அவன் தமிழ்நாட்டு தமிழன், கிறித்துவ நாடார். அவன் என்ன ஆனானே தெரியல. ஏன் அவனுக்கு மலையாள வாடை இல்லை, கன்னட வாடை இல்லை. ஆனால் இங்கே விஷால் ரெட்டியும் பின்ன எல்லாம் ஒளிஞ்சுக்கிறான். விஷால் ரெட்டிக்கு பின்னாடி நாசர் ஒளிஞ்சுக்கிற, சிவகுமார் மகன் ஒளிஞ்சுக்கிறாரு, சூர்யா, கார்த்திக், அத்தனை பேர் எங்கே யாருக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிறாங்க? ஜிகே ரெட்டியுடைய மகன் விஷால் ரெட்டிக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிறாங்க. அப்போ இந்த எவ்வளோ கேவலமாக இருக்குன்னு பாருங்க இந்த திரைப்பட உலகம்.
இல்ல, அந்த முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பட் ஆனா அதுக்கான எந்த நடவடிக்கையுமே எடுக்கலையே சார்.
எடுக்கவே முடியாது, எடுக்கவே மாட்டாங்க.
ஏன் சார் அது விஷால் மேல இருக்க பயமா?
ஏன்னா 100% பயம்.
விஷால் மேல இருக்க பயமா சார்? அவர் சாதாரண நடிகர் சார், அவரால் என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறாங்க தயாரிப்பாளர்கள்? இல்லைன்னா ஹீரோக்கள் கிடையாது.
அப்புறம் ஏன் ஏங்க நடிகர் சங்கம் கட்டடம் ஏன் இன்னைக்கு வரைக்கும் கட்டி எத்தனை வருஷம் ஆச்சு அது ஆரம்பிச்சு? எத்தனை வருஷம் ஆச்சு?
கிட்ட 10 வருடங்கள் ஆகுது.
10 வருஷமா ஒரு கட்டடம் கட்டுவான். ஒரு கட்டடம் கட்ட 10 வருஷம் ஆகுமான்னு கேட்குறேன். பாம்பன் பாலமே கட்டிடுவான் 10 வருஷம்.
நடுவில் அந்த
பிரான்ஸுக்கு பிரிட்டனுக்குமான பாலமே 10 வருஷத்துல கட்டிடுவான். அப்போ ஊழல், லஞ்ச ஊழல், எவன் ஏமாத்தினாலும் எவ்வளோ கேட்கறதுக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்குவான். சினிமாக்காரன் முதுகெலும்பே இல்லாதவன் பின்னாடி ஒளிஞ்சுதான் சொல்லுவானே தவிர தான் முன்னாடியே வரமாட்டான். ஒரு வழக்கை போட்டு இழுத்தீங்கன்னா அதோடு ஓடி போயிடுவான். அப்போ இவர்கள் தான் நேரடியாக முதலமைச்சர் நாற்காலி. அப்போது திரைப்பட தயாரிப்பாளர்கள் என்பவர்களே, நீங்கள் ராமநாராயண பையன் முரளி நாராயணன் இருக்கார்.
மெர்சல்னு படம் எடுத்தார் விஜய் அவர்கள் வச்சு.
ஆமாம், அதோட அவர் முடிஞ்சே போயிட்டார். அதோட அவர் முடிஞ்சே போயிட்டார். அது சினிமா எடுக்கிறதே மறந்துட்டார். இப்படி பல தயாரிப்பாளர்கள் முடிஞ்சு போன என்ன காரணம்னா, ஒரு படத்துக்கு எவ்வளோ செலவாகுது? 3 மடங்கு நடிகருக்கு சம்பளம். ஒரு 50 கோடி ரூபாய் செலவாச்சுன்னா 150 கோடி ரூபா நடிகருக்கு சம்பளம். எப்பா உங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லை. நடிகர் ஏப்பா ரஜினிக்கு 50 20 கோடிக்குமே கொடுக்கக்கூடாதுப்பா, கார்த்திக்கு 10 கோடி தான், தனுஷுக்கு 5 கோடி தான், சிவகார்த்திகேயனுக்கு 2 கோடி தான். இப்படி ஃபிக்ஸ் பண்ண உங்களால் முடியலையே. உங்கள் முதுகெலும்பே இல்லையே உங்கள்கிட்ட. மக்கள்கிட்ட ஏமாத்துறதா? 1500 டிக்கெட்டு ரஜினி படத்துக்கும் விஜய் படத்துக்கும் 1500 டிக்கெட்டு. ஒரு மூட்டை நெல்லை விளை வைக்கிறதுக்கு விவசாயிக்கு 6 மாதம் ஆகுது. 1500 ரூபாய்க்கு ஒரு நெல் மூட்டையை விளை வைப்பதற்கு 6 மாத காலம் அவன் சேத்துக்குள்ளேயே கிடக்கணும். நீங்கள் 1500 டிக்கெட் விற்றுட்டு போகிறீங்க. அப்போ ரசிகனை சுரண்டுவது, அவருடைய ரத்தத்தையும் வியர்வையும் நீங்கள் அந்த திரைப்படங்கிற பாலியல் தொழில் தான், வேற ஒன்றுமே இல்லை.
சார், இந்த ரெவென்யூ ஷேரிங் முறையில் தான் நடிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லும்போது இல்லை சார், இப்போ விஜய் அவர்கள் சினிமா விட்டு போறாரு, கடைசி பக்கம் ஜனநாயகன் அப்படின்னு சொல்லிட்டாரு.
எந்த காலத்தையும் நடக்காது.
விஜய் போனதுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரியான விஷயத்த வந்து அவங்க பேசுறாங்க. அப்ப அந்த விஜய் அளவுக்கான மார்க்கெட் வேற யாருக்கும் இல்லையோ சார்?
இல்லைங்க, இங்கே நல்ல படம் எடுத்தால் பல கோடி. இப்போ வர்ற எவ்வளோ இளைஞர்கள், நீங்கள் நம்ம இவர் ஐசரி கணேஷ் ஒரு இன்டர்வியூ கொடுத்தார், பார்த்தேன். சிவநாடார் காலேஜில் என் மகளுடைய சீனியர் அப்பாவோட அப்பாயின்மெண்ட் கிடைக்குமான்னு கேட்டார். இது அத்தனை திரைப்பட நடிகர் தயாரிப்பாளர்களுக்கான ஒரு சாட்டை அடி சவுக்கடி. அவர் சினிமாவே பார்த்ததில்லை. உங்கள் அப்பாவுடைய அப்பாயின்மெண்ட் கிடைக்குமான்னு கேட்குறாரு. எங்கள் சிவநாடார் காலேஜில் இவருடைய மகளுக்கு சீனியர். சரி வர சொல்லுங்கிறார். போகிறாரு, ஒரு கதை சொல்கிறார். கல்லூரி மாணவன் கதை சொல்கிறார். அந்த படம் பிரதீப் ரங்கநாதன், அந்த படம் Comali super duper hit.
பிரதீப் ரங்கநாதன், Comali.
நடக்குதா இல்லையா? விஜய் மூஞ்சிக்கு தான் பார்க்குறானா? ரஜினி மூஞ்சிக்கு தான் பார்க்குறானா? ரஜினிக்கு 7 ரஜினி கொண்டு நிறுத்த வேண்டியதாக இருக்குது. அமிதாப் பச்சன், மம்முட்டி, மோகன்லால், ராஜ்குமார், இது சிரஞ்சீவி, அவ்வளோ பேரும் கொடுத்தா தான் ரஜினி படத்தை பார்க்க. அப்போ எல்லாம் பில்டப்பு தயார். ஏங்க இப்படிலாம் படம் எடுக்கக்கூடாதுங்க. இப்படி சொல்லுவதற்கு ஒரு வேலுக்கு முதுகெலும்பு இல்லை. ரஜினி சொன்னால் ரஜினி கோச்சுக்குவார். ஆளுங்கட்சி வந்து அவ்வளோ பேரும் ஜாலரா போடுவான். எதிர்கட்சி வந்தால் அவனை திட்டுவான். எதிர்கட்சி ஆளுங்கட்சி அவ்வளோ பேர் அங்கே போய் சேர்ந்துருவான். இப்படி பாலியல் உணர்ச்சிகளை பணம் பண்ணக்கூடியது தான் திரைப்படமாக மாறிப்போச்சு.
அண்ட் இன்னொரு தீர்மானம் ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுது சார். யூடியூப்ல வந்து விமர்சனம் பண்றவங்க வந்து வரம்பு மீறி பண்ணக்கூடாது, அப்படி பண்ணீங்கன்னா நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க.
ம் ம்
ஆல்ரெடி ஹைகோர்ட்டும் இந்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்கு.
ஆ ம்
நீங்க கருத்துரிமையில வந்து நீங்க தலையிடக்கூடாது, அது அவங்களுடைய சுதந்திரம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ மீண்டும் மீண்டும் அவங்க வந்து யூடியூபர் மேலே அந்த குற்றச்சாட்டு வைக்கிறாங்க சார். நீங்க ஒழுங்கா படம் எடுத்தீங்கன்னா அது ஓடும் அப்படின்றது தான் வந்து நம்ம tamil சினிமால பார்த்துட்டு வரோம். நிறைய சின்ன சின்ன படங்கள்லாம் வெற்றி அடைஞ்சிருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு விமர்சனம் வந்து அந்த படத்தை வந்து ஓட விடாம பண்ணிடுமா சார்?
இல்லை, அப்படி அல்ல. இது என்ன விமர்சனம்னா, இவர்களுடைய திரைப்படம் சார்ந்த விஷயங்களை பேசக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. இவர்களுடைய ஒரு திரைப்படம் இப்போ கார்த்தியை பற்றி இப்போ நிறைய செய்தி வருது. கார்த்தி கேரக்டர் அதுதான். ஒரு தயாரிப்பாளரையும் வாழ வச்சதாக வரலாறே இல்லை. இதை சொன்னால் நடிகர் சங்கத்துக்கு கோபம் வருது. எனக்கு தெரிஞ்ச ஒரு பட தயாரிப்பாளர் இறந்து போயிட்டாருங்க, ஜெயமுருகன்னு பேர். தீ இவன் ஒரு படம் இப்போ எடுத்தார். நான் சொல்றது ஒரு 6 மாதத்துக்குள்ளே. எப்போ இறந்தாருன்னா இப்போ 2ஆம் மாதம் தான் இறந்தார். ஒரு 7-8 மாதம் தான் ஆச்சு. எனக்கு நெருங்கிய நண்பர், நாங்கள் 2 பேர். அவருக்கு ஒரு 60-65 வயசு இருக்கும், எனக்கு 65. அப்போது ஒரு 3 கோடியை போட்டுட்டு திருப்பூர் தான் ஷூட்டிங் பூரா எடுத்தார். கார்த்தி வரவே மாட்டேன்ட்டார். 3 கோடிக்கு வட்டி என்னாச்சுன்னு போடு. 6 மாதம் நிற்கிது. கெஞ்சி கூத்தாடி கையில் விழுந்த ஆள் வரவே மாட்டேன்ட்டார். நீ வந்து நில்லுங்க, நான் உங்கள் பேர் டூப்பை போட்டு முகத்தை காமிச்சு டூப்பை போட்டு படத்தை முடிச்சுக்கிறேன்னு படம் எடுத்தார். அதை ஏறக்குறைய ஒரு 60-70 லட்ச ரூபா வட்டி மட்டும் கட்டினார்.
அந்த மாதிரி பல தயாரிப்பாளர்கள் வந்து நடிகர்கள் நம்பி மோசம் போயிருக்காங்க சார். இது தொடர் கதையா தான் இருக்குது. இது வந்து
இல்லை, இது என்ன பண்ணணும்? தயாரிப்பாளர்கிட்ட ஒற்றுமை இருக்கணுமா இல்லையா? ஏப்பா, ஒரு தயாரிப்பாளர் ஏமாத்தினா இன்னொரு அவனை புக் பண்ணாதுன்னு சொல்லணுமா இல்லையா? இவர் 1.5 கோடி கொடுத்தா அவர் 2 கோடி கொடுக்கு, 2 கோடி கொடுத்தா 3 கோடி கொடுக்கு.
அப்ப ஹீரோ ஆட்டோமேட்டிக்கா அதிக வரவேற்போடு தானே போவாரு.
அப்போ இதெல்லாம் பேசுவதற்கு திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கு அருகதையே இல்லை, அருகதையே இல்லை. ஏன்னா எல்லாம் கள்ளச்சந்த பணத்தில் படம் எடுக்கிற பயிலுவோம், எல்லாம் வட்டிக்கு வாங்குறது. அன்பு செழி சாதாரணமாக 5000 வச்சுட்டு கந்து வட்டி கொடுத்துட்டு இருந்தார். இன்றைக்கி அவனுக்கு பலாயிரம் கோடி இருக்குது. இன்கம் டேக்ஸு பையில் மூட்டை மூட்டையாக போட்டு எடுத்துகிட்டு போகிறான். அதெல்லாம் ஏது? ஏழை ரசிகன் கொடுத்த பாஸ், பண்ணை வீடுகள், பங்களாக்கள், ஹெலிகாப்டர்கள் எல்லாம் ஏது உங்களுக்கு? ஏதியா? சினிமா தேட்டரில் முண்டி அடிச்சுட்டு நசுக்கிட்டு வேர்வையில் வந்து கொடுக்குறான் அவன் காசு அவனுக்கு. எனக்கு சினிமா பார்க்க ஆரம்பித்த காலத்தில் 40 பைசாக்கு பார்த்துருக்கேன். நீங்கள் 40 பைசாக்கு என்ன கிடைக்கும்? 1500 ரூபா டிக்கெட். அப்போது எம்ஜிஆர் படம் 40 பைசாக்கு தான் அன்னைக்கு 100 நாள் ஓடிச்சு. அவர் முதலமைச்சரே ஆனார். இன்றைக்கி திரைப்படம் என்பது ரொம்ப காஸ்ட்லியாக கொண்டு வந்துச்சிட்டேன். தியேட்டருக்கு போனால் பாப்கார்னே 450 ரூபாய்க்கு வாங்கணும். ஒரு குழந்தை குட்டி குடும்பம் போச்சுன்னா எவ்வளோ வேணும் சினிமா பார்க்குறக்கு?
2000 ரூபாய்.
2000 ரூபா வேணும். அப்போ சினிமாவை எவ்வளோ பெரிய காஸ்ட்லியான ஒரு விஷயத்தை கொண்டு போய் சேர்த்துனா ஓடிடியில் டவுன்லோடு பண்ணி பார்க்கத்தான் செய்வோம். அவனை நீங்கள் திரைப்படம் என்பது ரொம்ப காஸ்ட்லியான விஷயமாக ஆக்குனது யார்? தயாரிப்பாளர்கள் தான். தயாரிப்பாளர்கள்ட்ட ஒற்றுமை இருந்ததுன்னா ரஜினிக்கு இதாய ஃபிக்ஸ், எவன் வேணால் படம் எடுக்கும். கமலஹாசனுக்கு இதுதான், தனுஷுக்கு இவ்வளோதான், சிவகார்த்திகேயனுக்கு இவ்வளோதான், விஜய்க்கு இவ்வளோதான், இதுக்கு மேலே கிடையாது.
அந்த அளவுக்கு தைரியம் இருக்கா சார் தயாரிப்பாளர்களுக்கு?
இதான் நல்ல கேள்வி, அருமையான கேள்வி. அப்போது உங்களுக்கு தைரியமே இல்லை, முதுகெலும்பே இல்லை.
அப்படி இருக்கும்போது யூடியூபர்ஸ் மேல இவங்க விமர்சனம் வைக்கிறது எப்படி சார்?
ஏன்னா இழிச்சவாய் யூடியூபர்ஸ் தானே. நேரம் போய் நீங்கள் யார்கிட்ட சொல்லலாம்? உதயநிதிகிட்ட சொல்லலாம். உதயநிதி கமிஷன்கிட்ட சொல்லுவார். வழக்கு என் மேலே வழக்கு, நமக்கு என் மேலே வழக்குங்க. நடிகர் நடிகைகளை பேசியதற்காக என் மீது வழக்கு. அப்போ நான் ஹைகோர்ட் இது வந்து டெப்ரமேஷன் கேஸ். இதை சிவில் கேஸை கிரிமினல் கேஸாக்கி, நீதிமன்றத்துக்கு அலைய விட்டு பிணை வாங்கி, அப்போது உங்களுக்கு உதயநிதி இருக்கார், நடிகர் சங்கத்துக்கு பூச்சி முருகன் மூட்டை பூச்சி இருக்கார், மூட்டை பூச்சி கொசுவெல்லாம் இன்னும் எவ்வளோ நாளைக்குன்னு தெரியல. திமுக ஆட்சி இருக்க வரைக்கும் ஹவுசிங் போர்டில் எத்தனை கோடி சம்பாதிச்சிருக்காரு இந்த பூச்சி முருகன் தெரியுமா?
சார் அதே மாதிரி இப்போ இவங்க சொல்றதை பார்த்தா இப்போ அஜித் சார் ஒரு படத்துல வந்து ஆட்டோ கண்ணாடி திருப்பினா ஆட்டோ ஓடுன்ற மாதிரி யூடியூபர்ஸ் வந்து விமர்சனம் பண்ணதை நிறுத்திட்டா படம் ஓடும் அப்படின்றது வந்து எந்த மாதிரியான ஒரு தாட்ல? ஏன்னா இப்போ மற்ற மொழி படங்களை
இல்லை, அதாவது பய அச்சுறுத்தல், மிரட்டல், இப்படிலாம் ஒரு 4 வழக்கு போட்டால் எல்லாம் பயந்துட்டு ஓடிடுவாங்க. நீங்கள் உங்களுக்கு முதுகெலும்பே இல்லை, எங்களுக்கு முதுகெலும்பு மட்டும்தான் இருக்குது.
மற்ற மொழி படங்களை வந்து இங்க கொண்டாடுறாங்க, மலையாள திரைப்படங்களா இருக்கட்டும், கன்னட திரைப்படங்களா இருக்கட்டும். ஆனா அங்க பண்ற ஒரு விஷயத்தை இங்க பண்ண மாட்டாங்களே சார். அங்க வந்து ப்ரொடக்ஷனுக்கு நிறைய வந்து செலவு பண்றாங்க, நடிகர்களுக்கு கம்மியான சம்பளம். நீங்க சொன்ன மாதிரி மம்முட்டி மோகன்லாலுக்கே வந்து ரொம்ப கம்மியான சம்பளம். இங்க இருக்கக்கூடிய டயர் 3 நடிகர்கள் வாங்கக்கூடிய சம்பளம் தான் அங்க வாங்குறாங்க. ஆனா அந்த படங்கள்லாம் மிகப்பெரிய லெவல்ல ஓடுது. பட் இங்க tamil cinema ல அவ்வளோ கோடிகளை கொட்டினா கூட ஆடியன்ஸ் அந்த ரெஸ்பான்ஸ் வந்து இருக்க மாட்டேங்குது.
கிரியேட்டிவே இல்லை. அதாவது நீங்கள் சொந்த அறிவே இல்லை. நீங்கள் எல்லா பயிலும் பாருங்கள், இந்த அட்லி முட்லி சட்லி பூராமல் பிறமொழி படத்திலிருந்து திருடுவது தான் அவர்களுடைய தொழில். ஏதாவது சொந்த மூளையில் உதித்து ஒரு பிரம்மாண்ட சமூக அக்கறையுள்ள ஒரு படத்தை எடுத்து நீங்கள் சொல்கிற ஆளுகள்லாம் காமிங்க. ஒரு படம் இல்லை, ஒரு படம் இல்லை. காரணம், தூங்கி எந்திரிச்சோட ஏதாவது கொரிய படத்தில் ஏதாவது கதை கிடைக்குமா? மணிரத்னமே திருட்டு கதை எடுக்கிற ஆள் தான். அப்போது உங்களுக்கு எதுக்கு யூடியூபரை பேசுவதோ, நீங்கள் நடிகர்கள் பூராமே சம்பளத்துக்கு தான் வேலை. இதெல்லாம் காலம் எனக்கு தெரிஞ்ச ஒரு 30 வருஷம் இப்படி தான் கதை ஓடிட்டு. இவர்களால் எந்த முடிவுக்கும் இதெல்லாம் ஆண்மை உள்ளவர்கள், வீரம் உள்ளவர்கள், விவேகம் உள்ளவர்கள் தான் செய்ய வேண்டிய வேலையை இது எதுவுமே இல்லாத நபர்களால், விஷால் ரெட்டிக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கிற நபர்களால் இதை கண்டிப்பாக செய்ய முடியாது.
ஸோ இப்போ இந்த tamil திரைப்படங்களுடைய அந்த வரலாறு எப்படி சார் போய் முடியும்னு நினைக்கிறீங்க? இதே மாதிரி இப்போ ஒரு நடிகர் சங்கம் ஒரு பக்கம், தயாரிப்பாளர் சங்கம் ஒரு பக்கம், யார் என்ன பண்ணாலும் கேள்வி கேட்கறது ஆள் இல்லை அப்படின்ற ஒரு சூழல்லாம் இருக்கும்போது இந்த tamil திரையுலகம் எதை நோக்கி சார் போயிட்டு இருக்கு?
மிகப்பெரிய சரிவை நோக்கி போயிட்டு இருக்கு. கொஞ்ச நாள் கூட படமே பார்க்க மாட்டான்.
இப்பவே நிறைய பேர் பார்க்கறது இல்லை tamil படங்களை,
tamil படத்தை எவனுமே பார்க்க மாட்டான். ஏன்னா tamil படத்தில் ஒரு ரசனையோடு சமூக சிந்தனையோடு ஒரு கதை உருவாக்கமே இல்லை. கதை எல்லாம் எங்கேயோ திருடி கொண்டு வந்தால் தான் இருக்குது. தெலுங்கு டப்பிங்கு, மலையாள டப்பிங்கு, ஹாலிவுட்ல திருடிக்கிறான், பிரெஞ்சு படத்துல திருடுறான், கொரிய படத்துலையும் திருடுறான், ரஷ்ய படத்துலையும் திருடுறான்.
ஹாலிவுட் படங்கள் தான் எடுத்துறாங்க சார்.
அப்போ எவனோ ரஷ்யக்காரனோ கொரியக்காரனோ சிந்திப்பதை இவன் திருடுறவனுக்கு தான் தமிழை. tamil திரைப்பட உலகம் என்பது கதை திருட்டு. அதை விட எவனாவது கிராமத்திலிருந்து வர்றான், கம்யூனிஸ்ட் வர்றான், நக்சலைட் வர்றான், திராவிட இயக்கம் வர்றான், பெரியார் தோண வர்றான், அவன் எடுத்தால் இவனுக்கு அதை திருடி படமாக்கிறானு அவன் வழக்கு போட்டுட்டு இருக்கிறான். பல வழக்கு இருக்குது. இசை, நீங்கள் இசையை திருடியவர் தான் கணேஷ், சங்கர் கணேஷ். ஒரு 35 வருஷத்துக்கு முந்தைய ஒரு ரேடியோவில் குண்டை வச்சு கையெல்லாம் சதறி போச்சு. கணேஷ் கையில் க்ளவுஸோடு தான் இருப்பார்.
ஆமா,
திருட்டு கணேஷ்.
அப்போது அந்த இசையை உருவாக்குவதற்கு அந்த கிராமத்து இளைஞன் என்ன பாடுபட்டிருப்பான். அவனுடைய இசையை திருடி நீங்கள் உங்கள் பேரை போட்டுக்கிறது. அப்போ அவன் ரேடியோவில் குண்டு வைக்கத்தானே செய்வான். இதெல்லாம் எப்போன்னா 85ல் நடந்தது. பல கதைகள் திருட்டு. நீங்கள் கதை சொன்னீங்கன்னா போதும், அவன் ஸ்க்ரீன் ப்ளே பண்ணிடுவான். ஒரு இளைஞன் கஷ்டப்பட்டு ஒரு கதையை உருவாக்கி கிராமத்திலிருந்து வந்து கோடம்பாக்கம் பூரா அலைஞ்சு, சாலிகிராமம் பூரா அலைஞ்சு திரிஞ்சு ஒரு கதையை உருவாக்கி கொடுத்துட்டு போய் சொன்னால் அப்படியே அந்த கதையை அவனை விரட்டி விட்டுட்டு, நீங்கள் இளையராஜாவை பிரசாத் சூரியவில் ஒருத்தன் பிரட்டி பிரட்டி அடித்தான் தெரியுமா? ஒரு கதை சொல்லி படம் எடுக்க சொல்கிறாரு. அப்போ அந்த தயாரிப்பாளர் போய் கதையை சொன்னோடனே இவனை விட்டுட்டு நான் சொல்கிற ஆளை போட்டு கதை எடுந்தார். அந்த கதை சொன்னவனை விரட்டி விட்டாங்க எங்கள் பிரசாத் லேபில். இதை செஞ்சது இளையராஜா தான். இளையராஜா வரும்போது அவனை அடித்து உதைச்சி வேட்டியை வந்து சட்டையை வந்து பின்னி எடுத்துட்டான் அந்த இளைஞன். நடந்தது இதெல்லாம் வெளியில் உள்ள பத்திரிகையில். அப்போ ஒரு ஒரு சிந்தனையாளனை, ஒரு படைப்பாளியை எவ்வளவு அசிங்கப்படுத்துகிற இடம் இந்த தயாரிப்பாளர் சங்கம்.
படைப்பாளி.
அப்போ இவர்களால் இந்த tamil திரைப்பட உலகத்துக்கு என்ன கொடுக்க முடியும்? ஒன்றுமே கொடுக்க முடியாது. பணம் வச்சிருக்கிறான் கள்ளச்சந்தையில், ரியல் எஸ்டேட்டில் பணம் கோடிக்கணக்காக சம்பாரிச்சாராம். இதை வைத்து நீங்கள் சிந்திக்கக்கூடிய ஒரு படைப்பாளி தானே ஒரு கதையை கொடுக்க முடியும். அவனை இவர்கள் தேடுவதே இல்லை. அவர்கள் இவர்களை தேடுவதே இல்லை. அதனுடைய விளைவு தான் கமல் ரஜினியை தாண்டி யாரும் வர்றதில்லை. கமல் ரஜினியை தாண்டி யாரும் வர்றதில்லை. நீங்கள் பாரதி ராஜாவை இளம் இயக்குநர்களுக்கு வாய்ப்பை தர மாட்டார். அதனுடைய விளைவு பாரதி ராஜா காணாமையே போயிட்டார். எத்தனையோ சிந்தனைகளோடு பல படைப்பாளி இன்னும் சுற்றுறான், பல ஆயிரம் பேர் சுற்றுறான். அவர்களுக்கு தயாரிப்பாளரே இல்லை. கதை சொன்னான்னா அந்த தயாரிப்பாளர் என்ன பண்ணுறான், நல்ல பிரபலமான டைரக்டர் வச்சு படம் எடுக்கிறான். பிரபலமான டைரக்டர் பிறக்கும் போதே பிரபலமாக பிறந்தானா?
அவனும் ஒரு காலத்துல வந்து.
பாரதி ராஜா பெட்ரோல் பங்கில் பெட்ரோல் அடிச்சிட்டு இருந்தார். புட்ட நாட்டை தான் உதவி இயக்குனராக தொழிலை கற்றுக்கிட்டார். கர்நாடகா புட்ட நாட்டை, தமிழ்நாட்டில் புட்டனாவே இல்லை. இதெல்லாம் வரலாறு. அப்போது திரைப்பட தயாரிப்பாளர்கள் நல்ல தயாரிப்பாளர்கள் தான் நல்ல கதாநாயகனை கொடுக்க முடியும், நல்ல கதையை கொடுக்க முடியும். இதுதான் இப்போ தேவை. அதை செய்கிற முதுகெலும்புள்ள தயாரிப்பாளர் சங்கம் முதுகெலும்பாக மாற வேண்டும் என்பது தான் இப்போ திரைப்பட ரசிகருடைய வேண்டுகோள்.
நன்றி சார், பல தகவல்கள் எங்களுக்கு தெரிஞ்சு.
நன்றி, வணக்கம்.